SENGOTTAIYAN பின்னால் SP Velumani, முடிந்தது எடப்பாடி சோலி, டெல்லி மேலிடம் போட்ட ஸ்கெட்ச். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி தலைமையிலான அதிமுக படுதோல்வியை அடைந்து பல இடங்களில் இரண்டாம் இடம் கூட பிடிக்க முடியாமல் மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டது. மேலும் பல இடங்களில் டெபாசிட் இழந்தது அதிமுக. இந்த நிலையில் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் தலைமை பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து பத்து தோல்விகளை சந்தித்து தற்பொழுது பத்து தோல்வி பழனிசாமி என்கிற பெயரும் பெற்று சாதனை படைத்துள்ளார். இந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறுவதை அதிமுகவில் இருக்கும் SP வேலுமணி உட்பட பல தலைவர்கள் விருப்பமில்லை. இருந்தாலும் எடப்பாடி பிடிவாதமாக வெளியேறி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை அடைந்தார். இதனால் அதிமுகவில் இருக்கும் SP வேலுமணி உட்பட பலரும் எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியதாக தேர்தலுக்கு பின்பு செய்திகள் வெளியாகியிருந்தது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பு சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் உட்பட அனைவரையும் ஒருங்கிணைக்கும் வேலைகளில் SP வேலுமணி ஈடுபட தொடங்கினார். இதற்கு ஓ பி எஸ் தரப்பு SP வேலுமணிக்கு உறுதுணையாக இருந்து வந்தனர். எடப்பாடிக்கு எதிராக அதிமுகவை ஒருங்கிணைக்கும் வேலைகளில் ஈடுபட்டு வந்த நிலையில் SP வேலுமணியை ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் இருந்து வெளியேற்றியது போல SP வேலுமணியை அதிமுகவில் இருந்து எடப்பாடி வெளியேற்ற நினைத்தால் எடப்பாடியை அதிமுகவில் இருந்து வெளியேற்றி விடுவார் SP வேலுமணி. அந்த அளவிற்கு அதிமுகவில் எடப்பாடியை விட SP வேலுமணிக்கு தான் செல்வாக்கு அதிகம். இதனால் SP வேலுமணிக்கு எதிராக எதுவும் செய்ய முடியாமல் இருந்து வந்தார் எடப்பாடி. ஆனால் ஓ பி எஸ் சசிகலாவை மீண்டும் இணைக்க முடியாது என உறுதியாக இருந்த எடப்பாடி அவருடைய ஆதரவாளரான ஆர் பி உதயகுமார் மூலம் சசிகலா மற்றும் ஓ பி எஸ்க்கு எதிராக பேட்டி கொடுக்க வைத்து வந்தார் எடப்பாடி. இதனைத் தொடர்ந்து எடப்பாடிக்கு எதிராக தன்னுடைய அரசியல் நகர்வுகளை நகர்த்திய SP வேலுமணி, இவர் என்ன ஓ பி எஸ் சசிகலாவை இணைக்க முடியாது என்று கூறுவது, இவரை அதிமுகவில் இருந்து வெளியேற்ற வேண்டும், ஏன் எடப்பாடிக்கு எதிராக காய்களை நகர்த்தி SP வேலுமணி தற்பொழுது செங்கோட்டையனை முன்னிறுத்தி தன்னுடைய ஆட்டத்தை தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே எடப்பாடி மீது கடும் அதிருப்தியில் இருந்த செங்கோட்டையன் மற்றும் சி வி சண்முகம், கோகுல இந்திரா ஆகியோரை எடப்பாடிக்கு எதிராக ஒருங்கிணைக்கும் பணியில் ஈடுபட்ட SP வேலுமணி தற்பொழுது செங்கோட்டையன் மூலம் எடப்பாடிக்கு எதிராக கழக குரல் எழுப்ப வைத்துள்ளார் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். செங்கோட்டையனை அதிமுக தலைமை பொறுப்புக்கு கொண்டு வந்து எடப்பாடியை வெளியேற்றுவதற்காக அனைத்து வேலைகளையும் கச்சிதமாக நகர்த்தி வரும் SP வேலுமணி என தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் SP வேலுமணிக்கு பின்னால் டெல்லி மேலிடம் பக்க பலமாக இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் SP வேலுமணிக்கு ஆதரவாக மாஜி அமைச்சர்களான தங்கமணி, விஜயபாஸ்கர், கோகுல இந்திரா, சி வி சண்முகம், ராஜேந்திர பாலாஜி போன்ற பலரும் SP வேலுமணி பின்னால் இருந்து வருவதால் செங்கோட்டையனை வைத்து எடப்பாடி வீழ்த்தப்படுவார் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.